வணக்கம் மக்களே, நான் உங்க பாலா. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளத்தூருக்கு தான் வந்திருக்கோம். இந்த பள்ளத்தூர்ல அமைஞ்சிருக்கக்கூடிய ஸ்ரீ பூமலை நாச்சியம்மன் கோவில் ஆஹ், ஆச்சி மனோரமா அவர்களுக்கு ரொம்பவே ஒரு பிடித்தமான கோவில் அப்படின்னு சொல்றாங்க. ஆச்சி மனோரமா இறந்து போறதுக்கு ஆறு மாசத்துக்கு முன்னாடி கூட இந்த கோயிலுக்கு வந்தாங்களாம். ஏன் இந்த கோவில் அவங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவில்ல தான் அவங்களுடைய திரைப்பயணம் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல இருக்கக்கூடிய பூமலை நாச்சியம்மனுக்கும் நடிகை ஆச்சி மனோரமா அவங்களுக்கும் ஒரு ஒற்றுமையும் இருக்கு. அதாவது என்னன்னா, இந்த பூமலை நாச்சியம்மன் முதல்ல தஞ்சாவூர்ல தான் இருந்திருக்கு இந்த கோவில். அந்த கோவில்ல வந்து இடிஞ்ச நிலையில இருக்கிறதுனால அந்த கோயிலுடைய சிலையையும் அங்க இருக்கக்கூடிய ஒரு படி மண்ணையும் எடுத்துட்டு வந்து இங்க பள்ளத்தூர்ல வச்சு கோயிலை உருவாக்கி இருக்கிறாங்க. அதே மாதிரி ஆச்சி மனோரமா அவங்க அப்பா அம்மாவோட தஞ்சாவூர்ல தான் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஏற்பட்ட மனமுறிவு காரணமாக மனோரமா அவங்க அம்மாவோட சேர்ந்து இங்க பள்ளத்தூருக்கு வராங்க. இந்த பூமலை நாச்சியம்மனும் மனோரமாவும் தஞ்சாவூர்ல இருந்து அங்கிருந்து மறுபடியும் ரெண்டு பேருமே பள்ளத்தூருக்கு வந்ததுனால அவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு ஒற்றுமை இருக்கு அப்படின்னு ஆச்சி மனோரமா நம்பினாங்க. ஆச்சி மனோரமா அவங்களுடைய உண்மையான பேர் வந்து கோபி சாந்தா. அவங்கள வந்து பள்ளத்தூர் பாப்பா அப்படின்னு எல்லாரும் கூப்பிடுவாங்க. பப்பி அப்படின்னு அவங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவங்களாம் கூப்பிடுவாங்களாம். ஆச்சி மனோரமா அவங்களுடைய அம்மா ஆஹ், முறுக்குலாம் சுட்டு வித்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கு உதவியா இவங்களும் இருந்திருக்கிறாங்க. மனோரமா ஆச்சி அவர்கள் வந்து ஆறாவது வரைக்கும் படிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களால படிக்க முடியலன்னு சொல்லிட்டு படிப்பை நிறுத்திடுறாங்க. அவங்களும் வந்து இந்த செட்டியார் வீடுகளில் வேலைக்கெல்லாம் போயிட்டு இருந்திருக்காங்க. ஆச்சி மனோரமா அவங்களுக்கு ஒன்பது வயசுல இருந்தே இந்த ஆடுறது, பாடுறது, நடிக்கிறது இதுலலாம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டா இருந்திருக்காங்க. அவங்க வந்து வைரம் நாடக சபா அப்படின்ற நாடக சபால சின்ன சின்ன வேஷங்கள்லையும் நடிச்சிருக்காங்க. அஹ் மனோரமா அவங்க வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு சும்மா இருக்க சமயத்துல இந்த கோயிலில் தான் வந்து ஆடுறது, பாடுறது, அஹ் கோலம் போடுறது இப்படி செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. மனோரமா ஆச்சி அவர்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க மூலியமா புதுக்கோட்டை எஸ் எஸ் ராஜேந்திரன் அப்படின்றவர்கிட்ட அறிமுகமாகறாங்க. அவர் வந்து புதுக்கோட்டையில நிறைய நாடகங்கள்லாம் நடிச்சுக்கிட்டு இருந்தவர். அவர் வந்து எஸ்எஸ்ஆர் அப்படின்ற ஒரு நாடக மன்றமும் வச்சிருக்காரு. அந்த நாடக மன்றத்துல ஆச்சி மனோரமாவும் சேர்ந்துடுறாங்க. இந்த பூமலை நாச்சியம்மன் கோவில்ல மனோரமா அவர்கள் ஒரு நாடகம் நடிக்கிறாங்க. அந்த நாடகத்தை பார்த்ததுக்கு அப்புறமா தான் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து சினிமா வாய்ப்பு கிடைக்குது. அவங்க முதன் முதலா மஸ்தான் அப்படின்றவர் இயக்குன ஒரு சிங்கள மொழி திரைப்படத்துல ஹீரோயினுக்கு ஃப்ரெண்டா நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்களோட சேர்ந்து நடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அந்த படத்தில் நடிக்கிறாங்க. அந்த படம் பாதியிலே நின்று போயிருது. அதுக்கப்புறமா எம் ஆர் ராதாவோட ஒரு படத்தில் நடிக்க வேண்டியது வருது. அந்த படமும் வந்து பாதியிலே நின்று போயிருது. அதுக்கப்புறம் கடைசியில கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் இயக்குன அவருடைய சொந்த படமான மாலையிட்ட மங்கை அப்படின்ற திரைப்படத்துல மனோரமா நடிக்கிறாங்க. அதுதான் அவங்க நடிச்ச முதல் திரை- தமிழ் திரைப்படமா வெளிவருது.
அதுக்கப்புறம் அவங்க வரிசையாக நிறைய திரைப்படங்கள் நடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் நடிச்சிருக்காங்க. அஞ்சு சிஎம்மோட சேர்ந்து நடித்த ஒரே நடிகை அப்படின்ற பெருமையும் இவங்களுக்கு உண்டு. இவங்க வாங்காத அவார்டே கிடையாது. அந்த அளவுக்கு எல்லா அவார்டுமே வாங்கியிருக்காங்க. இவ்வளவு பேரும் புகழும் பெருமைகளும் சேர்த்திருந்தாலும் தன்னுடைய ஆரம்ப காலம் இந்த கோயிலிருந்து தான் ஆரம்பிச்சிச்சு அப்படின்றதுனால இந்த கோவில் அவங்களுக்கு ரொம்பவுமே ஒரு நெருக்கமான ஒரு கோவிலாக இருந்திருக்கு. அதனால தான் அவங்க இறக்குறதுக்கு ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி கூட இந்த கோயிலுக்கு வந்துட்டு போயிருந்திருக்காங்க. அதே மாதிரி ஆச்சி மனோரமா பள்ளத்தூர்ல தங்கியிருந்த அந்த வீடும் இங்கே தான் இருக்கு. அந்த வீட்டையும் நான் அடுத்து வர வீடியோவில் போடுறேன். மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.